எல்லா விதமான தோஷங்களுக்கும் பரிகாரம் உண்டு. நிவர்த்தி ஸ்தலம் அது. அங்க போனாவே எல்லா தோஷமும் நிவர்த்தி. அங்க போனீங்கன்னா நவகிரகங்கள் எல்லாம் லைனா நின்று பகவான் வழிபாடு செய்யறாங்க. தியாகராஜருக்கு சூட்சமமான உருவம் தான் இருக்குது. அங்க ஒரு துர்க்கை இருக்குது. அதெல்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியாது, அவ்வளவு பிரம்மாண்டமான துர்க்கை. அந்த துர்க்கை கிட்ட போய் ஒரு பூஜையை மட்டும் பண்ணிட்டு வந்து பாருங்க. நீங்களாம் வாழ்க்கையில அதாவது என்ன சொல்றது, மொத்த கர்மாவும் ஒரு மனுஷனுக்கு, அதாவது இந்த நிமிஷத்தோட நீ இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா இந்த நிமிஷத்தோட. Athi Siddhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெற்றோரையும் சித்தர்களையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். திருவாரூர் கேள்விப்பட்டிருப்போம். திருவாரூர் தேர் சாதாரணமானதல்ல, உலகத்திலே மிகப்பெரிய தேர். அந்த ஆலயமும் சாதாரணமானதல்ல, அவ்வளோ பயங்கர பிரம்மாண்டமான ஒரு ஆலயம். அதற்குண்டான தெப்பக்குளமும் அவ்வளோ பெருசு, பிரம்மாண்டமான ஒரு தெப்பக்குளம். அதில் பணிபுரியக்கூடிய ஒரு ஐயர் ஒருத்தர் இருக்கிறார். சமீப காலத்தை போயிருந்தேன், அவர்கிட்ட பார்க்கறதுக்காக போயிருந்தேன். அதாவது ஆலயத்தை தரிசனம் பண்ணுறதுக்கு போயிருந்தேன். அவரை சந்திக்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. அந்த சமயத்தில் மரகதலிங்க அபிஷேகம் ஒன்று நடந்துச்சு, பார்த்தேன். வேற லெவல். நம்ம ஒவ்வொரு விஷயங்களுக்கும் ஒவ்வொரு ஊருக்கு பரிகாரத்துக்கு போகிறோம். நவகிரகங்களுக்கு இந்த ஊரில் போய் நவகிரக பரிகாரம், அதுக்கு அந்த ஊரில் போய் பரிகாரம், கல்யாணத்துக்கு இந்த ஊரில் போய் பரிகாரம், இது மாதிரி 1000 இடங்களுக்கு போய் பரிகாரம் பண்ணுறோம். ஆனால் சர்வதோஷ நிவர்த்தி ஸ்தலம்னு சொல்லக்கூடியது திருவாரூர் ஸ்தலம். எல்லா விதமான தோஷங்களுக்கும் பரிகாரம் உண்டு. நிவர்த்தி ஸ்தலம் அது. அங்கே போனாவே எல்லா தோஷமும் நிவர்த்தி. அங்கே போனீங்கன்னா நவகிரகங்கள் எல்லாம் லைனா நின்று பகவான் வழிபாடு செய்கிறாங்க. தியாகராஜருக்கு சூட்சமமான உருவம் தான் இருக்குது. அங்கே உருவம் கிடையாது, உருவ சிலைகளோ இதாக கிடையாது, சூட்சமமான உருவம் தான் இருக்குது. சாதாரணமான விஷயம் இல்லை. திருவாரூர் கோயிலுக்கு போகணும் அப்படின்னா மிகப்பெரிய பாக்கியம் பண்ணிருக்கணுங்க. அங்கே போயிட்டு வந்தீங்கன்னா அடுத்த நொடியே எல்லா பிரச்சனையும் சரியாயிருதுங்க. அங்கே ஒரு துர்க்கை இருக்குது. அதெல்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியாது, அவ்வளோ பிரம்மாண்டமான துர்க்கை. அந்த துர்க்கை கிட்ட போய் ஒரு பூஜையை மட்டும் பண்ணிட்டு வந்து பாருங்க. நீங்களாம் வாழ்க்கையில அதாவது என்ன சொல்றது, மொத்த கர்மாவும் ஒரு மனுஷனுக்கு, அதாவது இந்த நிமிஷத்தோட நீ இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா இந்த நிமிஷத்தோட நீ முன் ஜென்மத்துல செஞ்ச பாவம், அதுக்கு பின்னாடி செஞ்ச பாவம், அதுக்கு முன்னாடி செஞ்ச என்னென்ன பாவங்கள்லாம் செஞ்சு அத்தனை பாவங்களையும் அந்த நொடியோட காலி பண்ணி புதுசா எல்லாத்தையும் எரேஸ் பண்ணிட்டு புது ரெக்கார்டிங் ஒன்று கொடுத்து அனுப்பிச்சிருவாங்க. அவ்வளவு அற்புதமான ஒரு ஸ்தலம் அது. பஞ்சபூத ஸ்தலங்கள் எல்லாம் கூட இதுக்கு ஈக்குவலா வருமானு பார்த்தீங்கன்னா வராது. ஏன்னா அந்த அளவுக்கு வைப்ரேஷன் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஸ்தலம் இது. அவ்வளோ பெரியது. அதுல அந்த ஆலயத்துல மிக அற்புதமான மருந்தீஸ்வரர்னு ஒரு குருக்கள் இருக்கிறார். அவர் பேரே மருந்தீஸ்வரர். அற்புதமான குருக்கள் அவர். போனீங்கன்னா அவ்வளோ விஷயங்களை விளக்கங்கள் சொல்லி, ஐயா இந்த விஷயம் இப்படி, இந்த விஷயம் இப்படி, இதை செய்யுங்க, இதை பண்ணுங்க, அவ்வளோ அற்புதமாக சொல்லி கொடுக்குறார். அவ்வளோ விஷயங்களையும் சொல்லி அந்த ஆலயங்களை பற்றி சொல்லும் பொழுது அப்படியே ஒரு நிமிஷம் பிரமிப்பாகி போச்சு எனக்கு. என்னமோ டோட்டலாக என்னை அப்படியே ஃபுல்லாக ஒரு பக்கம் எல்லாம் கிளியர் பண்ணி விட்டு வெளியில் அமிச்ச மாதிரி ஆயிடுச்சு எனக்கு.
அவ்வளோ அற்புதமான ஒரு ஸ்தலம். வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கணும், அடுத்த லெவலுக்கு நீங்க போகணும், உங்க வாழ்க்கையில அடுத்த முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நேராக திருவாரூர் போயிருங்க. அவங்க போய் பாருங்க. எல்லா தோஷத்துக்கும் ஒரே இடங்க. டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்னு சொல்லுவாங்க, இப்போ ரிலையன்ஸ் மால்னு சொல்லுவாங்க, டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்னு சொல்லுவாங்க. அங்கே எல்லாமே கிடைக்கும். இதுல இருந்து பூவும் கிடைக்கும், காய்கறிகள் கிடைக்கும், துணிகள் கிடைக்கும், செருப்பு, பேனா, பென்சில் எல்லாமே கிடைக்கும். அது மாதிரி நீங்கள் அங்கே போனீங்கன்னா எல்லா பிரச்சனையும் தீர்வு. அவ்வளோ அற்புதமான ஒரு ஸ்தலம். அவசியம் போய் பாருங்க. அதில் வந்து ஒரு பூஜை முறைகள் என்ன, அதாவது ஒரு நாள் முழுக்க அங்கே உட்காந்துருங்களேன், வேற ஒன்றுமே இல்லை. உங்கள் பிரச்சனையெல்லாம் தீருது அப்படின்னா ஒரு நாள் இருக்கிறதுனால என்ன தப்பு? ஒரு நாள் முழுக்க அங்கே உட்காந்து அந்த ஆலயத்தில் நடக்கக்கூடிய எல்லா பூஜைகளையும் கலந்துட்டு வந்து பாருங்க. அந்த நாள்ல இருந்து ஒரு 48 நாட்களுக்குள்ளார உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் இருக்குன்னு உங்களால் ரொம்ப எளிமையாக உணர முடியும். அற்புதமான ஸ்தலம், அவசியம் போய் பாருங்க. நிச்சயமாக தியாகராஜர் உங்களை வேறு நிலைக்கு உயர்த்துவார். நன்றி.